என் தவ முதல்வரை தமிழக வெட்டிக்கடைய என்னுடைய தோழர்களுக்கும் தோழிகளுக்கும் தமிழக மக்களுக்கும் என்னுடைய வணக்கம் நம்ம குடும்ப உறவுகளை எழுந்ததுனால சொல்ல முடியாத வேதனையிலும் வழியிலும் இவ்வளவு நாளாக இருந்தோம் அப்படிப்பட்ட அந்த சூழல்ல நம்ம மனம் பற்றி இருக்க வேண்டியது நம்மளுடைய கடமை அதனாலதான் அவங்களோட சேர்ந்து அமைதி காத்து வந்தோம் ஆனா இப்படி அமைதி காத்து வந்த நேரத்துல நம்மளை பத்தி வன்ம அரசியல் வலைகள் அர்த்தமற்ற இது மாதிரி நிறைய விஷயங்கள் நம்மளை பத்தி பின்னப்பட்டன பரப்பப்பட்டன இது எல்லாமே வந்து சட்டம் மற்றும் சத்தியத்தின் துணை கண்டு துடைத்து ஏரியதான் போறோம் முன்னாடி தமிழக சட்டமன்றத்தில் நமக்கு எதிராக நிகழ்த்தப்பட்ட நான் நினைக்கிறேன் அரசியல் செய்ய விருப்பம் இல்லை அரசியல் செய்ய விருப்பம் இல்லைன்னு அடிக்கடி சொல்ற முதல்வர் நம்மளை குறிப்பிட்டு பல்வேறு அவதூறுகளை பதிவு செய்வதன் வாயிலாக பெருந்தன்மையை பேரளவில் மட்டுமே பேசும் முதல்வர் பதினைந்து பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்னைக்கு தமிழக சட்டமன்றத்தில் நமக்கு எதிராக பேசிய பேச்சில் எவ்வளவு வன்மத்தை கக்கியுள்ளார் என்பதையும் எப்படிப்பட்ட ஒரு அரசியல் செய்ய முயல்கிறார் என்பதையும் தமிழக மக்கள் உணராமலா இருப்பாங்க இந்த கரூரோட சேர்ந்து நான் அஞ்சாறு மாவட்டத்துக்கு இந்த மக்கள் சந்திப்பு நிகழ்ச்சிகள்லாம் நடத்தி இருக்கிறோம் போயிருக்கிறோம் அங்கெல்லாம் இந்த லாஸ்ட் மினிட் வரைக்கும் எங்களுக்கு அந்த இடம் கொடுப்பாங்களா மாட்டாங்களா பெர்மிஷன் தருவாங்களா மாட்டாங்களா இப்படியே இழுத்து அடிச்சுட்டு இருப்பாங்க தான் நாகப்பட்டத்தில் சொன்னது மாதிரிதான் நாங்க ஒரு இடம் செலக்ட் பண்ணி கேட்போம் மக்கள் நல்லா ஸ்பேஷியஸா நின்று பாக்குற மாதிரி பட் அவங்க அதையெல்லாம் ரிஜெக்ட் பண்ணிட்டு மக்கள் நெருக்கடியோடு நின்று பாக்குற மாதிரி ஒரு இடத்த செலக்ட் பண்ணி எங்களுக்கு கொடுப்பாங்க இது வந்து டிஃபால்ட்டா எல்லா இடத்துலயும் இந்த ஒரு ஆர்குமெண்ட் நடந்துட்டு இருக்கோம்னு வைங்க அது மட்டும் இல்ல இந்தியாவிலேயே எந்த ஒரு அரசியல் கட்சி தலைவருக்கும் கொடுக்கப்படாத கண்டிஷன்ஸ் பஸ் குழியே இருந்து பார்க்கணும் மேலே வந்து கை காட்டக்கூடாது எப்படிலாம் ஒரு அதீத கட்டுப்பாடுகளை கொடுத்த உடனே எங்க சைட்லருந்து ஒரு அறிக்கையும் வெளியிட்டேன் அது மட்டும் இல்லை தமிழக வெற்றிக் கழகம் சார்பாக அனைத்து கட்சிகளுக்கும் சமமாக ஒரு முறையான ஒரு பொது வழிகாட்டு முறைகள் எஸ்ஓபிஸ் சொல்லுவாங்க அதிகம் வழங்கணும்னு சொல்லி உயர் நீதிமன்றத்தையும் இருக்கணும் இதுவும் தமிழக மக்கள் உணராமலா இருப்பாங்க இப்படி ஒரு அரசியல் காழ்ப்புடன் நேர்மை திறனற்று நம்மளை பத்தி இந்த குற்றம் சாட்டியுள்ள குறுகிய மனம் கொண்ட முதல்வர் அவர்களுக்கு ஒரு சில கேள்விகள் உச்ச நீதிமன்றத்தில் அதாவது பதிமூணு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்னைக்கு உச்ச நீதிமன்றத்தில் நடந்த அந்த விவாதங்களை வைத்தும் அந்தந்த உத்தரவுகளை வைத்தும் இந்த கேள்விகள் அப்படி பொய் மூட்டைகளா நம்மளை பத்தி இந்த அவதூறுகளை அவிழ்த்து விட்ட முதல்வர் அவர்களுக்கும் திமுக அரசுக்கும் சார்பாக கோடிகளை கொட்டி அமர்த்தப்பட்ட அறிவார்ந்த வழக்கறிஞர்கள் அவங்க இந்த கபட நாடக திமுக அரசோட தில்லுமல்களை தாங்கி பிடிக்க இயலாமல் உச்ச நீதிமன்றத்தில் திக்கு திணறி நின்றது முதல்வர் அவர்களுக்கு மறந்து விட்டதா இந்த கரூர் சம்பவத்துக்கு அவசரமா ஒரு தனிநபர் ஆணையம் அந்த தனிநபர் ஆணையத்தை அவமதிக்கிற மாதிரி அரசு உயர் அதிகாரிகள் காவல்துறை உயர் அதிகாரிகள் எல்லாருமே நம்மளை பத்தி ஃபுல்லா இந்த அவதூறுகள் பரப்பி ஒரு செய்தியாளர்கள் சந்திப்பு அவசர அவசரமா இதெல்லாம் ஏன் நடக்குது எதுக்காக நடக்குது அப்படின்னு ஒட்டுமொத்த தமிழக மக்களும் கேள்வி கேட்க ஆரம்பிச்சாங்க இதுவும் தமிழக முதல்வர் மறந்துட்டாரா அதுக்கப்புறம் அந்த தனிநபர் ஆணையத்தையே தலையிலேயே கொட்டி வீட்டுக்கு அமிச்சுட்டாங்க அது ஒரு விஷயம் அப்படி இப்படிலாம் கேள்வி கேட்ட உடனே உடனே அதை பதில் சொல்லி ஆகணும்ல அதனால சட்டமன்றத்தில் பேசும்போது உண்மை நிலையை தெளிவுபடுத்தத்தான் அப்படின்னு ஏதோ இந்த சட்ட ரீதியாகவும் சத்தியத்திற்காகவும் நடந்தது போல ஏதோ சாமர்த்தியமா பேசுறதா நினைச்சு பேசிருக்காங்க இப்படி ஒரு ஐம்பது வருஷமா பொது வாழ்க்கையில் இருக்கிற ஒருத்தவங்க ஒருத்தவங்க ஒரு முதல்வர் அவர்கள் சொன்னது எவ்வளவு பெரிய ஒரு வடிகட்டின பொய் சப்பை கட்டுன்னு நான் சொல்லல உச்சநீதிமன்றம் நீதிமன்றம் சொல்லியிருக்கிறேன் அவங்க சொன்னதெல்லாம் கொஞ்சம் என்னென்ன கொஞ்சம் லைட்டா பார்ப்போமா த கமெண்ட்ஸ் விச் ஹவ் பீன் மேட் பிஃபோர் த மீடியா பை தி டாப் ஆஃபீசர்ஸ் ஆஃப் த போலீஸ் டிபார்ட்மெண்ட் மேக் கிரியேட் doubt in the minds of the citizenry on impartiality and fair investigation the faith and trust of the general public on the process of investigation must be restored in the criminal justice system அது அரசு காவல் உயரதிகாரிகள் உடங்குகளிடம் பேசியதி என்பது புதுமக்கிலிடியே நியாயமானை விசார்ணை நடக்குமா என்று சந்தேகத்து எர்ப்படுத்து கூடும் என்றும் நியாயமான விசாரணை மூலமே அந்த சந்தேகத்தை மீட்டெடுத்தே ஆக வேண்டும் என்றும் உச்ச நீதிமன்றம் தமிழக அரசின் தலையில் ஓங்கி நறுக்கு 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 என்று கொட்டியதே முதல்வர் அவர்கள் மறந்துட்டாரா மாண்பமை சென்னை உயர் நீதிமன்றத்தின் மாண்பு மிகு நீதியரசர் எஸ்ஐடி அமைத்து உத்தரவிட்டார் அல்லவா அந்த உத்தரவை ஏதோ சட்டத்தின் மீதும் நீதி பரிபாலனத்தின் மீதும் மரியாதை கொண்டவர்கள் போல ஒரு நாடகத்தனமான கொண்டாட்டத்தை திமுகவும் திமுகவிற்கு ஒத்து ஊதுவோரும் நடத்தி கூத்தாடி குதூலித்தனர் அல்லவா தாவேகாவிற்கு எதிராகவும் நமக்கு எதிராகவும் உயர் நீதிமன்ற மாண்புமிகு நீதியரசர் தீர்ப்பளித்து விட்டதாக விதந்தூதி விழா எடுத்தனர் அல்லவா அந்த உத்தரவை குறித்து சொல்லும் போது எந்த ஆவணத்தின் அடிப்படையில் அந்த உத்தரவு அமைக்கப்பட்டது நான் கேட்கல உச்சநீதிமன்றம் நீதிமன்றம் கேட்டுக்கிறாங்க The judgment is completely silent about how learned single judge arrived at such a conclusion and what material was pursued by the court in the Uchani Idhi Mandram Urratta அப்போதும் Kelvi உச்ச நீதிமன்றத்தில் திமுக அரசுக்காக வாதாடிய அறிவார்ந்த மூத்த வழக்கறிஞர்கள் பதில் சொல்ல இயலாமல் வாய்மொழி மௌனம் காத்ததை நாடே பார்த்ததல்லவா இதையும் முதல்வர் அவர்கள் மறந்துட்டாரா such petition not to be dealt with by the division bench, registering as public interest litigation and in right earnest, and not to be dealt with by a single bench. அது, புது வடிகாட்டு முரைகளான் SOP அமைக்குபட்டு விடியுடை வேண்டும் என்ற கோரிக்குயுடன் வந்துரிட்ட்டும்னவை, நீதிபதிக்கல் division benchுதான் கையால வேண்டும் தனி நீதிபதி பெஞ்ச் கையாள கூடாது என்றும் உச்ச நீதிமன்றம் கோரிக்கையே இல்லாமல் அமைக்கப்பட்டது எந்த வகையில் சரி என்றும் கேள்வி எழுப்பியது உச்ச நீதிமன்றம் இது எல்லாமே அறியாமலோ இல்ல அறியாதது போலவோ உச்சபட்ச அதிகார மயக்கத்தில் இருந்து பேசினாரோ முதல்வர் அவர்கள் மனிதாபிமானம் அரசியல் அறம் மாண்பு இதெல்லாம் எதுவுமே இல்லாம வெறும் பேச்சில் மட்டுமே பேசிக்கிட்டு அரசியல் ஆதாயம் தேடுற ஆட்டத்தை ஆட தொடங்கிவிட்டார் முதல்வர் அவர்கள் என்ன உங்களுக்கு புதுசா என்ன நைன்டீன் சிக்ஸ்டி நைனுக்கு அப்புறமே எப்போ கட்சி அவங்க கைக்கு வந்ததோ இன்னும் குறிப்பா சொல்லணும்னா நைன்டீன் செவன்ட்டி டூக்கு அப்புறம் கேள்வி கேட்க ஆளே இல்லாம போச்சுல்ல அதுக்கப்புறமே இந்த திமுக தலைமை இப்படிதானே இருக்குது இப்ப நாங்க கேட்டமே இந்த சில கேள்விகள் இதெல்லாம் நான் கேக்கல சுப்ரீம் கோர்ட் கேட்டுருக்கு இதனால என்ன புரிய வருது இந்த கவர்மெண்ட் நடத்துற அந்த விசாரணை மேல சந்தேகம் அதுக்கு என்ன அர்த்தம் உங்க மேல நம்பிக்கை இல்லைன்னு அர்த்தம் இதெல்லாம் ஏன் எதுக்காக முதல்வர் அவர்களுக்கு புரியுதா சுப்ரீம் கோர்ட் சொன்னதோட மட்டும் இல்ல நெஜத்திலும் இன்னைக்கு மக்களுக்கு இந்த கவர்மெண்ட் மேல இருக்கிற நம்பிக்கை மொத்தமாக மண்ணுக்குள் புதைந்து விட்டது இதுவாவது முதல்வர் அவர்களுக்கு புரியுதா புரியலனா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் இந்த திமுக தலைமைக்கு மக்கள் இன்னும் ஆழமா அழுத்தமா புரிய வைப்பாங்க அப்ப கூட இவங்க என்ன பண்ணுவாங்க தெரியும்ல அஞ்சு வருஷத்துக்கு ஒரு வாட்டி பழக்க தோஷத்துல ஒரு அறிக்கை ஒண்ணு வெளியிடுவாங்கல்ல மக்கள் தீர்ப்புக்கு தலை வணங்குகிறோம் அப்படின்ட்டு அந்த அறிக்கையை வெளியிட்டு இப்ப அறிவாலயத்துல போய் ஓடி ஒழிஞ்சுப்பாங்க இப்பவே ரெடி பண்ணி வச்சிருக்காங்க அந்த அறிக்கையை எப்படி மக்கள் தீர்ப்புக்கு தலை வணங்குகிறோம் நான் போன திரும்பவும் சொல்றேன் இயற்கையும் இறைவனும் நம் தமிழக சொந்தங்களின் வடிவில் மாபெரும் மக்கள் சக்தியை நம்ம கூடுவேடிக்கும் போது எம் மக்களுக்கான அரசியலை தடுப்பவர் எவர் அதனால தோழர்களே நமக்கு வந்திருக்கிற இந்த இடையூறு வெறும் டெம்பரவரி மட்டும்தான் எல்லாத்தையும் தகத்தெறிவோம் மக்களோட கை கோர்த்து நிப்போம் மக்களோட களத்துல போய் நிற்போம் நம்ம பயணத்துல தடம் மாறவே மாட்டோம் இப்பவும் சொல்றேன் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ரெண்டே ரெண்டு பேருக்கு ஒன்னே இந்த போட்டி இன்னும் ஸ்ட்ராங்கா மாற போது நூறு வெற்றி நமக்கு வாகை சூடுவோம் வரலாறு படைப்போம் கான்பிடண்டா இருக்க நல்லதே நடக்கும் வெற்றி நிச்சயம் மீண்டும் சந்திக்கும் வரை நன்றி வணக்கம்